பகவான் பரசுராமர் துரோணாசார்யாவை கற்றுக் கொடுக்க முன் ஒரு பெரிய தீர்மானம் எடுத்தார். மூன்று சோதனைகள். முதல் நாள், நீ ஒரு படிநிலையில் ஆற்றின் நீரை கவனமாக கவனிக்க வேண்டும். எந்த கவலையும் கவனச்சிதறலையும் அனுமதிக்க கூடாது. இது பரசுராமரின் கட்டளை. கடுமையான காற்று வீசுகிறது. பசியும் வலியுமாக இருக்கு. ஆனால் துரோணசாரி அசையாமலே 3 நாட்கள் கண்களை அசைக்காமல் இருந்தார்.
போதும் துரோணா, இது உன் கவனத்திற்கு நான் கொடுக்கும் மதிப்பின் சோதனை. இப்போது ஓய்வெடு.
இரண்டாவது சோதனை, ஒரு நாள் முழுக்க விஸ்வகர்மா செய்த விஜயவான் தூக்கி கொண்டு நடக்க வேண்டும். தோள்கள் தாங்காது. வலி வேதனை கொண்டே பரசுராமரின் அருகே சென்றார். மூன்றாவது சோதனை, கண்மூடிக்கொண்டு காட்டில் பரசுராமர் சுற்றிலும் தோணையால் தாக்குகிறார். தோணையின் காற்றில் வரும் சத்தம் மட்டும் கேட்கும். துரோணா துல்லியமாக தடுப்பார்.
நீ ஒரு வீரனே அல்ல, ஒரு குருவின் மாணவனாக தகுதி பெற்றவன்.
அவர் துரோணாசாரியாவுக்கு போர் நுட்பங்கள் மட்டுமல்ல, தெய்வீக ஆயுதங்களை கற்றுத்தந்தார். அவற்றில் முக்கியமானது பிரம்மசீராஸ்திரம். இது மிக சக்தி வாய்ந்தது. இதை இருமுறை மந்திரம் சொல்லிதான் அழைக்கவும் மீட்டெடுக்கவும் முடியும். மீட்டெடுக்காவிட்டால் காலச்சக்கரமே அழியும்.
பாவம் கூறும் மனிதரால் கூட இது அழைக்கப்படும். அதனால்தான் ரகசியமாக உனக்கு கற்றுத் தருகிறேன்.
இந்த ஆயுதத்தை எதிர்காலத்தில் யாருக்கு துரோணாச்சாரியார் கற்றுத்தந்தார்? குருக்ஷேத்திர போர்ல யார் இதை பயன்படுத்தினார்கள்? அடுத்த milk pocket channel stories வீடியோவில் சந்திப்போம்.